Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Thakkali Sadam சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் குழையாமல் அப்படியே உதிரி உதிரியாக செஞ்சுருக்குங்க. நம்ம சாப்பாட்டு அரிசி, இது வந்து பாஸ்மதி அரிசியோ சீரக சம்பாவிலையோ நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம டெய்லி சமைக்கிற சாப்பாட்டு அரிசியில் செஞ்சால் தான் இது வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அரிசி வந்து எடுத்திருக்கேன். இது ஒரு அரை கிலோ இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு பல் பூண்டு, நல்லா பெரிய பல் பூண்டாக இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணும். கண்டிப்பாக நீங்கள் மிக்சி ஜாரில் வந்து பூ அப்படியே பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க, நல்லா தூளாகணும். அந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இஞ்சி தனியாக இடித்து எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து போடும்போது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், தனித்தனியாக போட்டு வதக்கும்போது அது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இஞ்சி வந்து ஒரு சின்ன சைஸில் எடுத்திருக்கேன், தோல் சீவிட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். ஒரே விசிலில் நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான நம்ம Thakkali Sadam தயார் பண்ணலாம். ஒரு நூறு எம்எல் ஆயில் நான் விட்டுக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு மூணு துண்டு பட்டை, சின்ன துண்டு பட்டை பட்டை மட்டும் நான் சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக இருக்கணும், சின்னதாக இருந்ததுன்னா மூணு வெங்காயம் சேர்த்துக்குங்க. நான் சொன்ன அளவுகள்லேயே போட்டிங்கன்னா தான் இதே டேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கம்மியாலாம் போட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி இந்த டேஸ்ட்டு வந்து கிடைக்காது. அரை கிலோ அரிசிக்கு ரெண்டு பெரிய சைஸில் உள்ள வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். இது கூட வந்து சோம்பு நான் போட்டுக்கிறேங்க. சோம்பு ஃபஸ்ட்டே போடணும், நான் போட மறந்துட்டேன். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு இந்த வெங்காயத்துக்கூடயே சேர்த்து வதக்குறேன். இது கூட நம்ம ஏலக்காய் கிராம்புலாம் சேர்க்க தேவையில்ல, வெறும் பட்டை மட்டும் சின்னதாக ரெண்டு மூணாக உடச்சி போட்டிருக்கேன். பட்டையோட ஃப்ளேவர் இருந்தால் மட்டும் போதும். இப்போ நம்ம இடித்து வச்சோம் இல்லைங்களா பூண்டு, அதையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வதக்கலாம். ரெண்டும் ஒட்டுக்காக சேர்த்து வதக்கும்போது ஒரு வாசனை வரும், நான் முன்னாடியே சொன்னேன். தனித்தனியாக ஃபஸ்ட்டு வதக்கங்க, இது ஒரு நல்ல ஃப்ளேவரோட நல்லாயிருக்கும். பூண்டு வந்து நல்லா வதக்கியாச்சு. ஒரு பத்து செகண்ட் வதக்குங்க. அதுக்கப்புறமா இஞ்சி இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு இருபது செகண்ட் நல்லா வதக்குங்க. இப்போ தனித்தனியாக வதக்கும்போது நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். போதும், இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போது புதினா, வெறும் புதினா, கொத் மல்லி வந்து நான் சேர்க்கலை, கொத்தமல்லி தழை வெறும் புதினா மட்டும் கொஞ்சம் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அந்த இலை வந்து சுருண்டு வரணும். பச்சை மிளகாய் ஒரு நாலு எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு இதையும் வதக்கலாம். இதையும் வந்து லைட்டாக கிளறினிங்கன்னா போதும். நம்ம வெங் வெங்காயத்தை கூட சேர்த்து வதக்கும்போது இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை சீக்கிரம் போயிடும்.
அவ்வளோதாங்க. இப்போ தக்காளி ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு தக்காளி நான் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஆறு தக்காளி நான் எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து வெயிட்டில் சொன்னால் எங்களால் வெயிட் போட முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால நான் வந்து க நம்பரில் சொல்லியிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு தக்காளி சேர்த்துக்குங்க. இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வத வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதங்கிறதுக்கு வந்து ஒரு டிப்ஸ், ஒரு மூடி போட்டு அப்பப்போ ஒரு இருபது செகண்டுக்கு ஒரு முறை நீங்கள் திறந்து கிளறி விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நான் தண்ணி கொதிக்க வச்சுக்கிறேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுக்குவேன். ஏன்னா கொதிக்க வச்சோம்னா நமக்கு ஈஸியாக சீக்கிரமாக சாதம் ரெடி ஆயிரும். இப்போ தக்காளியும் அப்பப்போ இந்த மூடி திறந்து விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கினா போதும். பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து மீதி இருக்கிற கொத்தமல்லி இலை கொஞ்சமாக புதினா, சாரி புதினா இலை கொஞ்சமாக கொத்தமல்லியும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம புதினா மட்டும் சேர்த்துருந்தோம். இப்போ ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கொதிக்க வச்சோம் இல்லைங்களா தண்ணி, அது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அப்படியே இந்த தண்ணியை எடுத்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி வத்திரும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சாரி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது உப்பு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கடைசியாக கூட நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் இது அப்படியே கொதிக்கட்டும். அந்த பச்சை மிளகா தக்காளியில் உள்ள எசன்ஸ்லாம் அந்த தண்ணியில் இறங்கும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அரிசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே கொதிக்கிற தண்ணி தான் சேர்த்தோம். இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா தான் நல்லா அந்த ஃப்ளேவர்லாம் அந்த தண்ணியில் இறங்கும். இப்போ அரிசி வந்து நல்லா சுத்தமாக தண்ணி வடிகட்டிட்டு இது கூட சேர்த்தாச்சு. இப்போ அனல் மீடியமில் இருக்கட்டும். இதை தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். உப்பு கொஞ்சம் பத்தலைங்க, அதனால் இன்னும் கொஞ்சமாக நான் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ மெதுவாக கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு இந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு வற்றணும். அதே அந்த மாதிரி கொதிச்சிட்ருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து நமக்கு வத்திரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்கு. இந்த அளவு இருந்தால் போதும். நம்ம இப்போ குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில்லே நமக்கு சாதம் நல்லா உதிரியாக வரும். சாதம் வந்து உதிரியாக வேணுன்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேணுன்னா ஒரு டம்ளர் சேர்த்து கூட தண்ணி வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு விசில் வந்துருச்சு. அந்த ஏர்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணியாச்சு. சாதம் பாருங்கள், நான் கிளறி காட்டுறேன் எவ்வளோ பூ மாதிரி இருக்குன்ட்டு. நல்லா வாசனையாக இருக்குது.
மேலே இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி இலை புதினா இலை இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி தூவிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சுவையான இந்த தக்காளி சாதம் சிம்பிளாக நம்ம தயார் பண்ணியாச்சு. லஞ்சுக்கு இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்லா உதிரி உதிரியாக எல்லோரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா தக்காளி சாதத்துலேயே இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம்னா அப்பப்போ நமக்கு டேஸ்ட்டு மாற்றி கொடுத்தா நல்லாயிருக்கும். இது கூட உருளைக்கிழங்கு பொரியலும் ஒரு முட்டையும் வச்சு லஞ்ச் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ண பாருங்கள். இந்த சிம்பிளான தக்காளி சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.